Astro kanagambaal YouTube channel வழியாக பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், புத்திர பாக்கியத்துக்கு உண்டான வழிபாடுகளை சொல்லியிருந்தோம். அதே போல் திருமண தடைகள் நீங்குவதற்கு உண்டான வழிபாடுகளும் சொல்லியிருந்தோம். தற்சமயம் இப்போ நிறைய பேருடைய வாழ்க்கையில் நிறைய எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கக்கூடியது, தடைகள் ஆகக்கூடியது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகம், வேலை, சொந்த தொழில், அல்லது நம்ம இன்னொரு இடத்துல வேலைக்கு போகிறது, அரசாங்க உத்தியோகம், இது மாதிரி நம்ம எதிர்பார்த்துருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், ஒரு நல்ல நிகழ்வு நமக்கு சீக்கிரம் நடக்கலை, இது எப்போ நடக்கும், நமக்கு வேலையில் நிறைய தடங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது, முயற்சி பண்ணுறேன் ஆனால் என்னால் செயல்படுத்த முடியல, பல இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன், டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுதிட்டேன், ஆனால் எனக்கு ஒரு மார்க்கில் மிஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லைங்களா? இப்போ இது மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கும் தொழிலில் தொடர்ந்து நஷ்டங்கள், தொடர்ந்து பண வரவு இல்லாமல் அப்படியே தொழிலையே க்ளோஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கக்கூடியவர்களும், மற்றும் வேலைக்கு போகக்கூடிய அமைப்புகள் போயிட்டு அங்கே நிரந்தரமாக இருக்க முடியாமல் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துலேயே அந்த வேலையை விட்டு வெளியில் வர மாதிரியான ஒரு சூழ்நிலைகளும், இருக்கிற வேலையிலே நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடியவர்களும், இது மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்னைக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இதை நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். இந்த யூடியூப் சேனலில் முதல் முதலையே இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு நீங்கள் எங்களுக்கு கொடுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு என்ன தீர்வுகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் அது மாதிரியானது உங்களுக்கு நாங்கள் ஒரு வழிகாட்டியாக நாங்கள் உங்களுக்கு இருப்போம் என்றைக்குமே. சரிங்களா? இப்போ நம்ம உத்தியோக அமைப்புக்கும் மற்றும் சுய தொழில் அமைப்புக்கும் உண்டான பிரார்த்தனைகளையும் வழிபாடுகளையும் நம்ம இப்போ பார்க்கலாம். சரிங்களா? இப்போ பௌர்ணமி அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, ஃபஸ்ட் எடுத்த உடனேயும் அதிகாலையிலேயே, பௌர்ணமி அன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்திரிச்சிருங்க, பிரம்ம முகூர்த்தத்திலேயே. சரிங்களா? அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர், சரிங்களா, அந்த விநாயகர்கிட்ட போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, உத்தியோகம் வேலை சம்பந்தப்பட்ட முயற்சி செஞ்சிட்ருக்கக்கூடியவர்கள் பார்த்தோம்னா 6 தீபங்கள், 6 மண்விளக்கு தீபங்கள் அதை தயார்படுத்தி எடுத்துகிட்டு போயிருங்க. சரிங்களா? அதே போல் உத்தியோகம் சுய தொழில் பண்ணிகிட்ருக்கிறீங்க, அவங்களுக்கு சரியான ஒரு தொழிலில் வருமானங்கள் இருக்க மாட்டேங்குதே, வியாபாரம் நல்லா நடக்க மாட்டேங்குதே, அப்படி இருக்கக்கூடியவர்கள் 10 தீபம். உத்தியோகத்துக்கு 6 தீபம், சுய தொழில் இது மாதிரி செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு 10 தீபங்கள். சரிங்களா? இந்த 10 இதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அங்கே போயிட்டு, ஆனால் அதுக்கு முன்னாடியே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த மண் விளக்கை நல்லா தூய்மையான நீரில் அலம்பிட்டு மஞ்சள்லாம் சுற்றி விளக்குக்கள்லாம் இது பண்ணிவிட்டு அது அலங்காரம் பண்ணுங்கள். மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணி எடுத்துக்கோங்க. சரிங்களா? அதை எடுத்துட்டு அதே மாதிரி தண்டில் பார்த்திங்கன்னா திரியில் வந்து பஞ்சு திரி எடுத்துக்கோங்க. சரிங்களா? பஞ்சு திரி வந்து இப்போ வந்து நிறைய உங்களுக்கு இது கிடைக்கும். என்னென்னா இந்த தாமரை தண்டு திரி கிடைக்கும். அது வந்து டேரெக்டாகவே போட முடியாது, பஞ்சு திரியோடு கலந்து தான் போடணும். தாமரை தண்டு திரி எடுத்துக்கோங்க. அதையும் வாங்கிட்டு இதையும் எடுத்துக்கோங்க. சரிங்களா? அதை எடுத்துகிட்டு அங்கே போயிட்டு நீங்கள் தீபம் போடுறதுக்கு உண்டானது இது பண்ணிக்கோங்க. நெய் தீபம் ஒன்று போடுங்க. சரிங்களா? ஓகே. இப்போ வந்து என்ன என்னங்கிறது நம்ம முடிவு பண்ணிட்டோம். நெய் தீபம் போட போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா தாமரத்தண்டு திரி பஞ்சு திரியும் இது பண்ண போகிறோம். மண் விளக்கு ஏற்ற போகிறோம். சரிங்களா? அதே மாதிரி அங்கே பிள்ளையாருக்கு வந்து ஒரு 2 வாழைப்பழம் அல்லது பொட்டுக்கடலை சர்க்கரை இது மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை டைமண்ட் கற்கண்டு இது எடுத்துக்கோங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் பச்சரிசியில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கலந்துக்கோங்க. சரிங்களா? பச்சரிசியை தூள் பண்ணிக்கோங்க, நல்லா அரைச்சி தூள் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதில் வந்து நாட்டு சர்க்கரையை கலந்துக்கோங்க. ப்ளஸ் அதில் ஏலக்காயும் கலந்துக்கோங்க. தூளாக இருக்கணும். சரிங்களா? இதை எடுத்து வச்சுக்கிறோங்க. கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டு விளக்கு தீபமெல்லாம் ஏற்றிட்டு உங்களுக்கு வேலை என்ன மாதிரியான வேலை எதிர்பார்க்குறீங்களோ அந்த வேலை எனக்கு கிடைக்கணும், இல்லை இருக்கிற வேலையில் எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும், நிம்மதி கிடைக்கணும் அப்படின்னு இருந்தாலோ, அல்லது வியாபாரமாக இருந்துச்சுன்னா வியாபாரம் நல்லபடியாக பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குண்டான தீபத்தையும் நீங்கள் போட்டுட்டு அந்த அரச மரத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 9 முறை வலம் வாங்க. சரிங்களா? 9 முறை வலம் வாங்க. வலம் வந்த பிறகு சாமி கிட்ட வந்து உத்தரவு கேட்டுட்டு அந்த அரச இலை இருக்குது இல்லைங்களா, அந்த இலையை ஒரு இலையை நான் இப்போ பறிச்சுக்கிறேன் அப்படின்னு உத்தரவு கேட்டுட்டு அதை பறித்து உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க. சரிங்களா? அந்த தீபத்தை வந்து நீங்கள் வைக்கிறது பார்த்தோம் அப்படின்னா அங்கே சாமிக்கு முன்னாடி அங்கே தீபம் ஏற்றுற மாதிரியானது செய்யுங்க. அப்படி பண்ணும்போது அது வெற்றிலை வாங்கிட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா வெற்றிலை வாங்கிக்கோங்க. இல்லைன்னா அரச மரத்தை இலை அங்கே கீழே அந்த இதில் இருக்கும், பச்சை இலையாக அந்த இது இருக்கும், அதை கூட எடுத்து அதை அது மேலே வச்சு கூட நீங்கள் தீபம் போடலாம். ஒரு சில இடத்துல அது மாதிரி போடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்காது, ஒரு சில இடத்துல நமக்கு அது கிடைக்கும். அதனால் அரச மரத்தை இலையையும் நீங்கள் தீபத்தை மேலே வச்சும் போடலாம். அல்லது வெற்றிலையிலையும் மேலே தீபத்தை, வெற்றிலைக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அது மேலே தீபத்தை வச்சு தீபம் ஏற்றுற மாதிரியானது செய்யுங்க. அப்படி செஞ்சு சாமி கும்பிட்டு மனதார 10 நிமிஷம் கண்ணை மூடி உக்காந்து உங்களுடைய குலதெய்வத்தை, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை, உங்களுடைய அங்கே விநாயகரை நீங்கள் வணங்கி, அந்த அரச மரத்தையும் வணங்கி, முப்பெரும் தேவர்களையும் வணங்கி, நீங்கள் வந்து மும்மூர்த்திகளையும் வணங்கிட்டு தேவாதி தேவர்களையும் அந்த இடத்துல நினச்சி மனமுருக வேண்டி நீங்கள் பிரார்த்தனையை இது பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய அந்த அரிசி நாட்டு சர்க்கரையில் வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதை மரத்தை சுற்றி போட்டு விடுங்க. சரிங்களா? அதுக்கப்புறமேட்டு நான் கற்கண்டு இது பண்ணாலும் அதையும் பக்தர்களுக்கு அங்கே கூட வந்திருக்கிறவங்களுக்கு விநியோகம் பண்ணிடுங்க. அப்படி இல்லை அப்படி பொட்டுக்கடலை சர்க்கரை வச்சுருந்தீங்கனாலும் அதையும் மற்றவர்களுக்கு எல்லாமே தானம் கொடுத்துருங்க. சரிங்களா? இது மாதிரியானது செஞ்சுட்டு காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலேயே போயிட்டு செஞ்சுட்டு வாங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஈவினிங் டைம் திரும்பவும் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு தீபம் இதே சேம் தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு வலம் வந்துட்டு சாமி கும்பிட்டு வாங்க. காலையிலையும் சாயங்காலமும் அன்றைக்கி பௌர்ணமி அன்னைக்கு செஞ்சுட்டு அன்றைக்கி நிலாவையும் பார்த்து, பௌர்ணமி நிலவையும் பார்த்து சாமி கும்பிடுங்க. கும்பிட்டிங்கன்னா உங்களுடைய எண்ணிய எண்ணங்கள் எல்லாமே அடுத்த பௌர்ணமிக்குள்ளே எல்லாமே சக்ஸஸ் ஆகும். இது வந்து அனுபவ ரீதியான இது. பக்கத்தில் நமக்கு கோவிலுக்கு பக்கத்துலேயே ஆறு அல்லது குளம் இது மாதிரி இருந்துச்சுன்னா அந்த தீபத்தை வந்து குளத்தில் ஒரு பாக்குத்தட்டு பிளேட் இருக்குது இல்லைங்களா, அதில் வச்சு அந்த தீபார்த்தனை நிலவுக்கு காமிச்சிட்டு அந்த தீபத்தை வந்து அந்த ஆற்றில் விடுறதோ அல்லது குளத்தில் விடுறதோ அல்லது கடலில் விடுறதோ இது மாதிரியானது செய்யுங்க. செய்யும்போது அந்த இது வந்து உங்களுக்கு இன்னும் சக்ஸஸ்ஃபுல் பயங்கரமானது கொடுக்கும். இது வந்து அனுபவ ரீதியான ஒரு பரிகாரங்கள். உங்களுடைய தொழில் வளர்ச்சி எல்லாமே சக்ஸஸ்ஃபுல் ஆகும். வரக்கூடிய ஃபர்தராக அடுத்து வரக்கூடிய வீடியோஸில் வந்து இன்னும் மகாலட்சுமியுடைய அருள் பெறுவதற்கும், நம்ம இருக்கக்கூடிய இடங்களை நம்ம குலதெய்வம் தங்குவதற்கும், உங்களுடைய பணப்பெட்டியில் பணங்கள் அதிகமாகிறதுக்கு உண்டான வீடியோஸ் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? இதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம்.